ஹாய் கைஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வ உ சி பார்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அரசு பொருட்காட்சி, ஓகேங்களா? அங்கே நம்ம ரீசெண்டாக இப்போ போயிருந்தோம் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி. அங்கே நம்ம இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே யூஸ் பண்ண நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ண திங்ஸு, அவங்க எப்படி எப்படி வாழ்ந்தாங்க, அந்த மாதிரி நிறையா மெமரிஸ்லாம் அங்கே இருந்துச்சு. இப்போல்லாம் நம்ம இருந்தோமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது இப்போ உள்ள அப்டேட் எல்லாம். அவங்க யூஸ் பண்ண இது வந்து இருளர் பழங்குடியினர், ஓகேங்களா? அவங்க வாழ்ந்தது, அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க யூஸ் பண்ண ட்ரம்ஸு, ஸ்பூனு, தட்டு, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. சரி, உங்களோட ஒரு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாருங்க, நான் மேலே ஹெட்லைன்லேயே யார் யார் அப்படிங்கிற எல்லாம் நான் கொடுத்துருந்தேன். இவர் யாருன்னா அங்கே நம்ம நம்மளை வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணார். இது வந்து என்டர் ஃபீஸ் வந்துட்டு பெரியவங்களுக்கும் சின்னவங்க எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். அது போக வீடியோ எடுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. மற்றபடி உள்ள சேஃப்டியாக தான் இருக்குது. நிறையா நிறையா திங்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம யூஸ் பண்ண டம்ளர் இதெல்லாம், மூங்கில்ல யூஸ் பண்ண தட்டு, கரண்டி, ஸ்பூனு, அது மாதிரி நிறையா நம்ம பார்க்கவே இதில் எப்படி நம்ம குடித்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை வருது. ஆனால் இது ஹெல்த்தியும் கூட. நம்ம யூஸ் பண்ண மரம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் ஒன்ஸ் பாருங்கள். நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனக்கு இந்த வரலாறு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இங்கே ரொம்ப விரும்பி போனேன். நம்ம யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் பாருங்கள், அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் இப்போ அது ரீசெண்டாக இதுவே வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நிறைய பேர் இப்போ போட்டுட்ருக்காங்க. நம்ம யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு விலங்குகள்லாம் அடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான கத்தி, மேலே பாருங்களேன் அருவாள், அதெல்லாம் பார்க்கையிலேயே இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் நிஜமாவே நான் பார்த்ததே கிடையாது. இப்போ பார்க்கையில எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்குது, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து நம்ம நாணயம். நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது கடைசியாக பார்த்தது வந்து இருபத்தஞ்சு பைசா, அவ்வளோதான். அதுவுமே எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கிற வரைக்கும் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு அந்த பழங்காலத்து காசு எதையுமே நான் பார்க்கவே கிடையாது. ஆனால் இதில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண திப்பு சுல்தான்லாம் யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த காயின்ஸ் எல்லாம் ரொம்ப குட்டி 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 குட்டியாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கெட்டியாக, அதாவது குண்டாக இருந்துச்சு, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வெளிநாட்டு காயின் எல்லாமே இருந்துச்சு.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம காந்திபுரத்தில் வஉசி பார்க்குக்கு ஆப்போசிட்டில் இந்த பொருட்காட்சி பொருட்காட்சியில் இது எப்போவுமே இருக்குது. ஓகேங்களா? ஈவினிங் ஒரு நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குது. எனக்கு மார்னிங் தெரில, நான் போனது நான் ஈவினிங் தான் போனேன். ஹஸ்பண்டோட தான் போனேன். அவங்க தான் எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசி என்ன மாதிரி நாணயம், இது எங்கே இருந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இது நம்ம மதுரை சுல்தான் யூஸ் பண்ண காசு பாருங்களேன், எவ்வளோ பிளாக்காக இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம அதை பாதுகாப்பாக வச்சுருக்குறோம். அதில் வந்துட்டு நிறையா எழுதி இருந்துச்சு, எனக்கு அது என்னன்னு புரியலை. ஆனால் பார்க்கையில அது அழகாக இருந்துச்சு. மைசூர் சுல்தான் யூஸ் பண்ண காசு, திப்பு சுல்தான் யூஸ் பண்ண காசு. ஸோ அவங்களாம் வந்து யூஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறதே டவுட்டாக தான் இருந்துச்சு. அப்போல்லாம் வந்துட்டு பண்டமாற்று முறை தானே, ஒரு பொருள் கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ காசெல்லாம் யூஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது இப்போதான் நான் நம்புகிறேன் இதெல்லாம் பார்த்தோன்னே. ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்ததில்லை. பா இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. இது நம்மளோட காசு தாங்க, நம்ம கோயம்புத்தூர்ல வாழ்ந்தாங்க, அவங்க யூஸ் பண்ணது. இது புதுக்கோட்டை மன்னன் காசாமா. இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு, நிறையா கல்வெட்டு இருந்துச்சு. நீங்கள் ஒன்ஸ் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. நிறையா இடத்துக்கு நம்ம வேஸ்ட்டாக போகிறோம் வர்றோம். ஆனால் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் உள்ளே போய் ஒரு டைம் சுற்றி பார்த்தீங்கன்னா போதும். இருபது ரூபா தான். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். நம்மளோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட விஷயம் எப்படியோ, உங்களோட கருத்து எப்படியோ நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து உடும்பு, உயிர் உள்ள உடும்பை பதப்படுத்தி வச்சுருக்காங்க. நீ பாருங்க, அப்படியே ஒரிஜினல் தான். ஆனால் என்ன ஓட மட்டும்தான் செய்யலை, மற்றபடி ஒரிஜினல் தான். இது பல வகையான பூச்சியும் வண்டும். ஓகேங்களா? நம்ம யூஸ் நம்ம சின்ன வயசுல பார்த்த பொன் வண்டு, குட்டி குட்டி செடிகளெல்லாம் இருந்து வரும் இல்லையா, அந்த வண்டு எல்லாமே தான். இது நான் குட்டி வயசுல பார்த்துருக்கேன். குட்டியா நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு மாதிரி கீக்குன்னு சவுண்டு போட்டு வரும்ல அந்த வண்டு. இதெல்லாம் நான் பார்த்ததெல்லாம் கிடையாது, இந்த வண்டெல்லாம் நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் ஈசல், நெட்டுக்கால பூச்சி, அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி, குட்டி வெட்டுக்கிளி, குட்டியூண்டு பூரான் முதற்கொண்டு நிறைய இருந்துச்சு. குட்டி குட்டி குட்டியா வச்சிருக்காங்க. அப்படியே ஃபுல்லா பதப்படுத்தி வச்சிருக்காங்க ஒரிஜினல். அப்படி இந்த வண்டு ரொம்ப பெருசா இருந்துச்சு. நான் அவர்கிட்ட கேட்டேன், இது உண்மையா இல்ல பொய்யா இல்ல பஞ்சு என்ன உள்ள வச்சு அப்படி செட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு. இல்ல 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 இது வந்து ஒரிஜினல் தான், இது இப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பறவையும் அதே மாதிரிதான், புறா, மைனா, கழுகு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு, இது பார்த்தீங்களா, நம்மளுக்கு மட்டும் ஃபேமிலி இல்லைங்க, தேளுமே எவ்வளோ ஃபேமிலி வச்சிருக்குன்னு பாருங்க. குட்டி குட்டி குட்டியா இது வந்து கரையான். இந்த கரையான் வந்துட்டு உள்ள குட்டி போட்டு வச்சிருக்குங்க, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக மூவ் பண்ணிட்டு வந்தோமா. வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம உடலுக்குள்ள எப்படி என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நம்ம பார்க்கக்கூடிய நிறையா விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் போர் அடிச்சிச்சுன்னா சாரி, ஆனால் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி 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 வண்டு, இது வந்து நம்மளோட உடலுக்குள்ள எந்தெந்த பாகங்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபோட்டோஸ் தான். இதை பதப்படுத்த முடியாதுல்ல, அதனால இது வந்து உணவு குழாய், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இதன் மூலியமா போகுது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு நம்மளோட நரம்பு, கால் நரம்பு, நுரையீரல், அந்த மாதிரி நிறையா பார்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவும் இந்த மாதிரி தான் இருக்கும் போல் நம்ம உடம்புக்குள்ளேயும் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்குள்ளேயும் நான் போயிட்டேன். இது வந்து நம்மளோட நுரையீரல். ஸோ ஸ்மோக் பண்ணுறவங்க நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப வீக்காக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்மோக் பண்ணுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இது கீழ் நம்மளோட பல்லு கீழே இருக்குள்ள தாடை, அந்த தாடை பல்லோட வேர் பாருங்க எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ட்டு. இப்போ மனுஷனோட இது வந்துட்டு பதப்படுத்தப்பட்ட மிருகங்களோடது, பன்னியோட குட்டி. ஆமாங்க, குட்டி எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். அதுக்கப்புறமா நம்ம மனுஷங்களை மட்டும் பதப்படுத்துறது இல்லை, நம்மளோட மிருகங்களை பதப்படுத்தி வச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது பன்னி குட்டியோடது, ஓகேங்களா. அதோட இது வந்து ரெட்டத்தலை ஆட்டுக்குட்டியோட பதப்படுத்தி வச்சிருந்தாங்க. செம்பரி ஆடு, செம்பரி ஆட்டை பதப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கையில ரொம்ப ஒரு மாதிரி வியப்பா இருக்கு. இது வந்து ஒற்றை கண், ஒற்றை கண் ஆட்டுக்குட்டி அம்மா. ஃபர்ஸ்ட் டைம் அதெல்லாம் பார்த்தேன். அதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும்போது ரொம்ப நாள் வாழாது, அதனால அது இறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மாடு, இது வந்து கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி வந்து கருவுல இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி இருந்துச்சு. நாங்க அவர்கிட்ட கேட்டோம். கேட்கையில ஆமா இது கருவுல இருந்தது தான், அது வந்து அபார்ஷன் நம்மளுக்கு மட்டும் இல்லை மாட்டுக்குமே அபார்ஷன் ஆகுமாமா. அந்த ஸ்டேஜில் வெளியில எடுத்து அவங்க வச்சிருந்துருக்குறாங்க, ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போறது பழங்கால சிற்பங்கள். சிற்பங்கள் பார்த்தீங்களா, இது வந்துட்டு பேசிக் தான், ஆனால் இன்னும் நிறையா இருக்கு. இது வந்து நாங்கள் இதோட வரலாறு கேட்டோம். அவர் வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, நான் ஒரு சில புக்ஸில் போட்டிருக்கிறத வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொன்னார். நம்மளோட நம்ம பெண்கள் வந்து ப பழைய இப்போதான் நம்ம வந்து ஆஃபீஸ் ஒர்க் அப்படி இப்படின்னு இருக்கிறோம். முதல்ல வந்துட்டு நிறையா விளையாட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுல எல்லாம் பயிற்சி வந்து எடுக்கும்போது இது இந்த கல்வெட்டு அதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இது வந்து நம்மளோட பாறையில் இருக்கிற களிமண்கள், அதாவது எப்படி சொல்றது, நிறைய வைரங்கள்லாம் தயாரிக்கிறாங்களாம், பாறை இடிச்சு அந்த மேலே எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு சொன்னார் எங்களுக்கு. அதை பற்றி எங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் தெரியல. இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு பாம்பு பாம்பு பதப்படுத்தி வைக்கிறது, அப்புறம் கல் சிலைகள், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். என்னடா இவ வெறும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறா, இல்லை போரிங்காக இருக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இது வந்து நம்மளோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டியான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னு நான் நினச்சி போடுறேன். எனக்கு இந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும், உங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறது வரும். நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ thank you, பாய். ஹாப்பியாக இருங்க எல்லாருமே. Bye, thank you for the வாட்சிங்.